திரும்பி வாங்க முடியாது. திரும்பி வாங்க முடியாதுன்னா இது ஒப்பந்தம்னு சொல்றதை விட எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ப்ராப்பர்ட்டி. திரு கலைஞர் அவர்கள் தன்னுடைய கடமையை சரியா செய்திருக்கார் என்பது எங்களை சொல்லியிருக்காரு. இதுவரையும் பேசாத நாங்க இப்ப பேசுறோம்னாக்கா இதை தெளிவுபடுத்தும் கட்டாயம் இது எங்களுக்கு இருக்கிறதால இந்த தகவலை வெளியிட்டால் அன்றைய காலகட்டத்தில் செய்தி சொல்லியிருக்காருங்க. இது கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கக்கூடிய அளவுக்கு அந்த தகவல் இருக்குது. கொடுக்கப்பட்டது கொடுக்கப்பட்டது தான். இது திருப்பி எடுக்க போனா இது இந்தியா வெளியுறவு கொள்கையை ஃபுல்லா பாதிக்கும் என்பதால் இது திருப்பி எடுக்க முடியாத நிலைப்பாடு. கச்சத்தீவு அண்ணாமலை மீட்க முடியும்னு சொல்றாரு இல்லையா? அண்ணாமலை மட்டும் இல்ல, அவர் அப்பா தாத்தா யார் வந்தாலும் அந்த கச்சத்தீவை மீட்க முடியாத வாய்ப்பே கிடையாது. நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞரா இருக்கேன். இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கச்சத்தீவு பிரச்சனையை பத்தி ஒரு முக்கியமான தகவல்களை தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இந்த கச்சத்தீவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு ஆண்டுகள்ல இதை பற்றிய ஒரு கருத்து, ஒரு ஆவணங்களை தெளிவு செய்து ஆறு ஆய்வு செய்து இது சம்பந்தமாக ஆய்வு கட்டுரையை சமர்ப்பித்தவர் என்னுடைய குருநாதர், என்னுடைய சீனியர் பேராசிரியர் வழக்கறிஞர் எஸ் கிருஷ்ணசாமி அவர்கள். அவர் கால சமீப ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தவறிட்டார். அவரிடம் பயிற்சி பெற்ற மாணவன், அவருடைய ஜூனியர் என்ற வகையிலே அவருடைய பெயரை இன்று தெரிவிக்க வேண்டும். இந்த கச்சத்தீவு பற்றிய ஆதாரங்களை திரட்டி தமிழக அரசுக்கு தெரிவித்தவர் அவர்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல திமுக கவர்மெண்ட்ல தமிழக அரசு கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தமிழக அரசின் உத்தரவு பெற்று அன்றைய காலகட்டங்களில் தமிழ்நாடு அரசு சட்டக்கல்லூரியில் பேராசிரியராக இருந்த என்னுடைய சீனியர் அட்வொகேட் அவரிடம் கொடுக்கப்பட்டது. கிருஷ்ண திரு கிருஷ்ணசாமி அவர்கள்தான் இந்த தீவானது தமிழ்நாட்டு மக்களுக்கு சொந்தமானது என்று பலதரப்பட்ட ஆய்வுகளின் மூலமாக, உதாரணமா சொல்லணும்னா சட்டக்கல்லூரியில் இருந்த பிரிட்டிஷ் மேப், பிரிட்டிஷ் கவர்மெண்டுடைய மேப், அந்த வரைபடத்தின் மூலமாக முக்கியமான ஆதாரங்கள் ஏறக்குறைய இருபது ஆதாரங்களுக்கு மேற்பட்ட ஆதாரங்களை திரட்டி இந்த தீவானது தமிழ்நாடு தான் சொந்தமானது, இந்த தீவு ராமநாதபுர மகாராஜா சேதுபதி மன்னர் ஆட்சியின் கீழ் இருந்தது அப்படின்னு தெளிவான ஒரு வரைமுறையை கொடுத்தவர் அவர்தான். அந்த அடிப்படையில் தான் அந்த தீவானது நம்முடைய கையிலிருந்து இலங்கைக்கு கைமாற்றப்பட்டது. இதன் அடிப்படையில் தான் எழுபத்தி மூன்று எழுபத்தி நான்கு வருடங்களில் அந்த ஒப்பந்தமானது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் ஒப்பந்தம் ஒப்பந்தமானது போடப்பட்டது. அதன் மூலமாக தான் தாரை வார்க்கப்பட்டது. அது தாரை வார்க்கப்பட்டது என்று சொல்வதை விட அது கொடுக்கப்பட்டது என்று சொல்றாங்க. ஆனா அது வந்து திரும்பி வாங்க முடியாது. திரும்பி வாங்க முடியாதுன்னா இது ஒப்பந்தம்னு சொல்றதை விட எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ப்ராப்பர்ட்டி, பண்ட மாற்று முறை என்றது போல அவங்க அவங்களுக்காக நாம கச்சத்தீவை கொடுத்தோம், அவங்க அது ஈடாக இலங்கை அரசுக்கு உண்டான நிலப்பரப்பு, கடல் பரப்பை நமக்கு கொடுத்துருக்காங்க. அது யாரும் பேசல. தாரை வார்த்தை சொல்ற சமயத்துல அந்த கொடுக்கும்போது அதுக்கு நிகரான கடற்பரப்பை தமிழக அரசுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. அதில் மீன் பிடிக்கும் உரிமை தமிழக மக்களுக்கு உண்டு. அதுதான் அந்த ஒப்பந்தத்தின் முதல் விஷயம். அதன் பிறகு இதை வந்து இவருடைய இந்த ஆதாரங்கள் எல்லாம் அன்றைய அரசாங்கத்துல வாங்கப்பட்டது. ஆதாரங்களை அவங்க எடுத்து வச்சிருக்காங்க, அரசாங்கத்துல எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது எங்க கிட்ட பேசும்போது அவர் எங்களுக்கு கொடுத்த தகவல்கள். இப்ப நாம என்ன சொல்ல வரோம்னா, இந்த விஷயங்களை வந்து தமிழக மக்களுக்கு தெளிவா தெரியும். என் குருநாதர் கொடுத்த ஆய்வின் அடிப்படையில் தான் தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழக சட்டமன்றத்திலே இதற்கான ஆய்வை சமர்ப்பித்து மத்திய அரசாங்கத்துக்கும் இந்த ஆய்வுடைய கட்டுரையை மத்திய அரசாங்கத்துக்கு கொடுத்திருக்கார் என்ற வகையிலே திரு கலைஞர் அவர்கள் தன்னுடைய கடமையை சரியா செய்திருக்கார் என்பது எங்களை சொல்லியிருக்காரு. இந்த தகவலை உங்களோட பரிமாறுவதற்காக இந்த விஷயம்.
பண்டமாற்று முறை சொல்றாங்க. இலங்கை தரப்பு வந்து எதுவும் வாங்கணும்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்றாரு. இலங்கை தரப்பு வந்து கச்சத்தீவு மாறா பதிலா பண்டமாற்று முறையில கைமாறோ எதுவுமே தரல, தாரவாத்து விட்டு தாரவாத்து கொடுத்தது ஒரு ஆய்வு
தரலன்னு இல்லை, கொடுத்திருக்காங்க என்பதற்கான ஆதாரங்கள் இருக்கு. அவர் அதற்கான நிலப்பரப்புன்னு கடல் பரப்புல நாம மீன் பிடித்துக் கொள்ளலாம், அந்த உரிமையை அங்க கொடுத்துருக்காங்க. அதனால அது இன்னும் யாரும் சொல்லல,
சார், இப்ப நீங்க குறிப்பிடக்கூடிய அந்த கடல் பரப்பு எது அப்படின்றத மென்ஷன் பண்ணிருக்காரா?
மென்ஷன் பண்ணாது. அது அக்ரிமெண்ட்ல இருக்குது. நம்ம கிட்ட சொல்ல, எங்களுக்கு சொன்னது அதான், இந்த கடற்பரப்புக்கு நம்ம கொடுத்துட்டோம், கொடுத்ததை திருப்பி வாங்கவே முடியாது. அதான் முக்கியமான விஷயம். அதை கொடுத்த பிறகு அது வந்து ஒப்பந்தம் சொல்றதை விட ஒன் வே ஆஃப் செட்டில்மெண்ட் தான் சொல்லலாம். கொடுத்தாச்சு, அவ்வளவுதான். கச்சத்தை வீடாக கச்சத்தீவு கிடைக்காது என்பது என்னுடைய குருநாதர் வாதம். அது யாரோ சொல்லி நான் வாங்கி தரலாம் வாங்கி தரலாம் சொல்லலாம், வாங்க முடியாது என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. சொல்லி ஏமாத்த வேண்டாம், நடக்கிற காரியமே கிடையாது என்பதுதான் அவர் ஆய்வு செய்தவர் சொன்ன தகவல்கள். இதுதான் உண்மை.
இப்ப அந்த ஆய்வு செய்த அறிக்கை வந்து சட்டமன்றத்துல வெளியிட்டார் முதல்வர் கலைஞராக இருக்கும், கலைஞர் முதல்வராக இருக்கும். நீங்க அது எந்த தேதி எந்த வருடம் அப்படின்ற குறிப்புல இருக்கா?
இல்ல, அது சட்டமன்ற குறிப்புல கண்டிப்பா கிடைக்கும். சட்டமன்ற குறிப்புல எழுபத்தி மூணு இந்த நடக்கிறதுக்கு முன்னையே அந்த ஆய்வுக்கு சமர்ப்பித்த சட்டமன்றத்தை சொல்ல பேசப்பட்டிருக்கிறது. இந்த ஆய்வின் அடிப்படையில் தான் அவங்க பேசியிருக்காங்க. சட்டமன்றத்துல இந்த ஆய்வு அடிப்படையில் தான் அன்றைய முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் பேசியிருக்காங்க. அந்த ஆய்வு குறிப்பு சட்டமன்றத்தை கண்டிப்பா இருக்கும். அதன் அடிப்படையில் கொடுத்திருக்காங்க.
இலங்கை அரசு வந்து சிங்கள குடியரசாக அறிவிக்கப்பட்ட அடுத்த ஆண்டு தான் இந்த கச்சத்தீவு வந்து தரையிறக்கப்பட்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து தான் இலங்கை தமிழர்கள் மீதான அடக்குமுறை வந்து பெரிய அளவுல வெடித்திருக்கு. இதுக்கும் அதுக்கும் ஏதாவது தொடர்புகள் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா இந்த தீவு வந்து தமிழ் அரசுக்கு சொந்தமானது சொன்ன பிறகு கலைஞர் அவர்கள் இதுல ஸ்ட்ராங்கா நீட்டார், இதை கொடுக்க கூடாது என்பது அவருக்கு மாற்று கருத்து கிடையாது. தமிழகத்திலிருந்து கட்சியை கொடுக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனால் சில மத்திய அரசாங்கத்தின் தலையீட்டால தான் அது கொடுக்கப்பட்டது எங்களுக்கு சொல்லப்பட்ட தகவல். அதை தலையீட்டெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கும் என்பது எங்களோட விமானம்.
இல்ல, மாநில சுய சுய உரிமைக்கு குரல் எடுப்பு எடுக்கக்கூடியவர் கலைஞர் மு க இப்ப இப்படி இருக்கும்போது அவர் எப்படி அதுக்கு அனுமதிச்சாரு? மாநில ஆட்சியை தொடர்ந்து இருக்கலாம் இல்லையா?
அவர் அனுமதிக்கவே இல்லை, இதான் உண்மை. அவர் அனுமதிக்காம இருந்த காலத்துல தான் அவர் ஸ்டாண்ட்ல ஸ்ட்ராங்கா நின்றார். கட்சியை கொடுக்கூடாது என்பது அவருடைய நிலைப்பாடாக இருந்தது. ஆனால் சில மத்திய அரசாங்க அழுத்தத்தால அது தாரை வார்க்கப்பட்டது அல்லது கொடுக்கப்பட்டது, அவ்வளவுதான்.
இல்ல, இவ்வளவு நாள் இல்லாம கச்சத்தீவு பிரச்சனை மீண்டும் மத்திய அரசு இதை வெளிப்படுத்துவதற்கான காரணம் என்னவா இருக்கும்?
இது மத்திய அரசாங்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த இஷ்யூ முடிஞ்சு போன இஷ்யூவை இந்த எலெக்ஷனுக்காக மட்டும் கொண்டு வந்திருக்காங்க. இதுவரையும் பேசாத நாங்க இப்ப பேசுறோம்னாக்கா இதை தெளிவுபடுத்துற கட்டாயம் இது எங்களுக்கு இருக்கிறதால எங்க குருநாதர் எங்களுக்கு சொன்னது இதுதான். இந்த கச்சத்தீவு கொடுக்கப்பட்டது இல்ல தாரை வார்க்கப்பட்டது, இது ஈடாக நாம கடலில் பரப்புல மீன்பிடி உரிமையை வாங்கியிருக்கோம், இதை திருப்பி பண்ண முடியாது. அப்படி பண்ணணும்னு சொன்னாக்கா இதனுடைய வெளிப்பாடு இந்தியாவின் வெளியுறவு கொள்கையை பாதிக்கும். இதெல்லாம் வெளியுறவு கொள்கை பாதிச்சு இந்தியாவின் ஸ்டாண்டை வேற மாதிரி மாறும். இதை கொடுத்தா இதை கேட்க போனாலும் இந்திய இலங்கை அரசானது ஐநாவில் சென்று முறையிடக்கூடிய அளவுக்கு இதோட வெளி தாக்கம் அதிகமா இருக்கும். இதால மீட்க முடியாது என்பது அன்றே சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அதனால இந்த மீட்க போறோம், மீட்க மீட்டுவோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் வெறும் கட்டுக்கதை, நம்புவதற்கான இடமே இல்லை சட்டப்பூர்வமாக.
கச்சத்தீவு தொடர்பாக உங்களுடைய சீனியருடைய ஆய்வுகள், அதனுடைய அறிக்கைகள் வந்து உங்கள்கிட்ட அதோட காப்பீஸ் இருக்கா, இல்ல வந்து அரசுகிட்ட இருக்கா, மத்திய அரசிடம் இருக்கிறதா, இப்படி யார்கிட்ட சார் இருக்கு?
அந்த காப்பிகள் வந்து அப்ப அந்த காலகட்டத்திலேயே அரசாங்கம் ரகசிய காப்புன்றதால எங்களுடைய சீனியர் இருந்து வாங்கிட்டு போனாங்க. ஒரு சில ஆவணங்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காருங்க. சரி,
மத்திய அரசு அது தொடர்பான முழுமையான தகவல்களையும் வெளிப்படுத்தாமல் மறைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா, சந்தேகப்படுறீங்களா?
கண்டிப்பா இந்த தகவலை வெளியிட்டால் அன்றைய காலகட்டத்தில் சீனியர் சொல்லியிருக்காருங்க, இது கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கக்கூடிய அளவுக்கு அந்த தகவல் இருக்குது. அதனால அந்த மத்திய அரசாங்கம் இந்த தகவலை வெளியிடவில்லை. வெளியிடாம எங்க திறனாய்வு கட்டுரையை அன்னைக்கே அவருக்கு இருந்து ஆதரவு வாங்கிட்டாங்க. வாங்கின காரணம் என்ன, இது வெளியிட்டால் இது கண்டிப்பா ஒரு போராட்டம் வெடிக்குங்கிற காரணத்தை மத்திய அரசாங்கம் திட்டமிட்டு செய்த செயல் தான்.
அப்ப நீங்க குற்றச்சாட்டு கூட பார்த்தா காங்கிரஸ் தான் முழு பொறுப்பு இதுக்கு அப்படின்னு சொல்றீங்களா? இந்த பிரச்சனைக்கு முழு பொறுப்பு காங்கிரஸ்.
ஆமா அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா அந்த கால சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க தான் இருந்தாங்க. இந்திரா காந்தி சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்தா காங்கிரஸ் அரசாங்கம் தான் இதுக்கான காரணமா இருக்கும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
இப்ப ஜெய்சங்கர் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு குறிப்பு வெளியிட்டிருந்தாரு. அப்பொழுது கூட இது தொடர்பான பரிமாற்றம் தொடர்பான செய்திகள் எதுவுமே அவர் குறிப்பிடல. கச்சத்தீவு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது, அது தொடர்பான ஆர்டிஐ அறிக்கை பற்றி தான் சொன்னாரே தவிர அது பரிமாற்றம் பண்ணியிருக்கோம், அதுக்கு கடல் பரப்பு வந்து பெறப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவர் எதுவுமே குறிப்பிடலையே எங்கேயுமே.
அவர் குறிப்பிடல, ஆனா குறிப்புகள் எங்க கிட்ட இருக்குது, அது தேவைப்பட்டா கண்டிப்பா காட்டும். அதான் இப்ப நான் விளக்க சொல்றேன் என்னன்னா, கட்சியை மீட்க முடியாது என்பது ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க கொடுத்தா திருப்பி கேட்கலாம், அக்ரிமெண்ட்டை நீங்க கேன்சல் பண்ணலாம். அக்ரிமெண்ட் ரத்து பண்ற உதவி அதிகாரம் நம்ம எல்லாருமே தெரியும். அக்ரிமெண்ட் போட்டு அதை ரத்து பண்ணி ஈடாக கொடுத்துலாம். நீங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த இடத்த கொடுத்துட்டு அது ஈடாக கடல் பரப்பை வாங்கியிருக்காங்க, அந்த உரிமையை வாங்கியிருக்காங்க. இந்த கட்சியை கொடுக்குறதுல இந்த கடற்பரப்புல மீன் பிடிக்க உரிமையை நாங்க வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட்ல போட்டு இப்ப இதை திருப்பி வாங்க முடியாது. அது வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ப்ராப்பர்ட்டி. இதை கொடுத்தா அதை வாங்கி அதை நீங்க அக்ரிமெண்ட் சொல்வதை விட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டீங்க, மாத்திக்கிட்டீங்க.
சார், இங்க ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா, ஆயிரம் கிலோமீட்டருக்கு அதிகமான கடற்பரப்பு இந்தியாட்ட இருக்கு. வங்கக்கடல் பகுதி, அரபிக்கடல் பகுதி, இந்திய பெருங்கடல் பகுதி. இப்படி இருக்கும்போது ஒரு சின்ன கடற்பகுதியை வாங்குவதற்காக இது கச்சத்தீவை கொடுக்கணும்?
ஏங்க, இது என்னன்னா பார்த்தீங்கன்னா இது இன்ட்ரெஸ்ட் லெவல்ல போகும். இலங்கை கச்சத்தீவு என்பது தமிழர்கள் வாழ்வு ஒன்றிணைந்தது. அந்த வாழ்வு ஒன்றிணைந்தது. இப்ப நீங்க இங்க இங்க இருந்து இலங்கைக்கு போனா பாஸ் பாஸ்போர்ட் கேக்குறாங்கல்ல, இப்ப கச்சத்தீவு நம்மளா இருந்தா பாஸ்போர்ட் தேவையில்லையே. அப்ப இலங்கைக்கு அதிகமா தமிழர்கள் போனாங்கன்னா இப்ப தமிழ் கை ஓங்கும், இலங்கை அரசாங்கம் பாதிப்படையும். அதனால அப்பயே திட்டமிட்ட செய்யப்பட்ட செயல் தான் இலங்கை தார இங்கே கொடுக்கப்பட்டது. அது கொடுக்காம இருந்தா இப்ப நீங்க நான்லாம் பாஸ்போர்ட் தேவையில்லை, அசால்ட்டா போயிட்டு வந்திருக்கலாம். அது போகக்கூடாது என்பதற்காக பண்ணாங்க. அதை வெளிப்படுதான் இது. இப்ப உண்மைன்னு சொல்லி சொன்னா நீங்க அஞ்சு லட்சம் பேர் கேட்டீங்களா, அஞ்சு லட்சம் பேர் நல்லதுக்காக கொடுத்தேன்னு சொன்னீங்க இல்லையா? அஞ்சு பேர் நல்ல மொத்தம் வந்து அந்த காலகட்டங்களில் இருபது அஞ்சு இருபத்தஞ்சாயிரம் பேர். அதான் உண்மையான நிலைப்பாடு. கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல அஞ்சு இருபத்தஞ்சாயிரம் பேர் கொடுத்தாங்க. தொண்ணூறு சதவீத பேர் மக்கள் அங்க வர விரும்பல. நீங்க யார் யாருக்கா கொடுத்தீங்க, அங்க இருந்து வந்து இங்க வச்சு என்ன பண்ண போறீங்க? அவங்க போனவர் ஏறக்குறைய நூற்று பத்தொன்பது நூறு வருஷமா நூறு இரநூறு வருஷமா அங்க வாழ்ந்துட்டு மக்களை அங்க மாத்தி இங்க போன காரணம் என்ன? நல்லதா உங்களுக்கு? அந்த சொந்த நாட்டை விட்டு அவங்க இங்க தீட்டு வர நல்லதா? எப்படி ஏத்துப்பீங்க?
இப்போ உங்களுடைய கருத்துப்படி இலங்கை தமிழர்களை ஒடுக்குவதற்காக கச்சத்தீவு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதுன்னு எடுத்துக்கலாமா?
என் கருத்து, என் தனிப்பட்ட கருத்தை வச்சுக்கலாம்.
ஒரே ஆளுதான், வேற வேற காலகட்டத்துல வேற வேற பதவியில இருந்தவங்க ஒரு
ஆமா, இப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க இல்லையா, அந்த பதிவுகளை உண்மைத்தன்மை விளக்குதான் இந்த கூட்டம், இந்த பிரஸ் மீட்டு. இது என்னன்னா கொடுத்தது கொடுக்கப்பட்டதுதான், அதுல மாற்று கருத்து கிடையாது. அரசியலாக பேசலாம், அன்னைக்கு சரிங்களா இன்னைக்கு தவறுன்னு சொல்லலாம், அதை வந்து மாற்ற முடியாது. ஆனால் ஆய்வு செய்தவர் என்னுடைய குருநாதர் என்ற அடிப்படையில இந்த தீவை திருப்ப பெற முடியாது என்பது சட்டப்பூர்வமாக சொல்லப்பட விஷயம். இது யார் சொன்னாலும் அது பொய்யா தான் இருக்குன்றத நிலைப்பாடு. அன்னைக்கு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலுல எடுத்த நிலைப்பாடு தான். அவங்க என்ன பண்ணா எழுபத்தி மூணுல ஒரு அக்ரிமெண்ட்டும் இருபத்தி எழுபத்தி ஆறுல ஒரு அக்ரிமெண்ட்டும் போடுறாங்க. இந்த ரெண்டு அக்ரிமெண்ட்லுமே முதல்ல அது மூணு பகுதியை பிரிக்கிறாங்க. இந்த கடல் பகுதியை மூன்றா பிரித்து முதல்ல போற அக்ரிமெண்ட்ல இந்திரா காந்தியும் ஸ்ரீமா பிரேமதாசாவும் அந்த அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போற எழுபத்தி நாலு. அதன் பிறகு போற எழுபத்தி ஆறு அக்ரிமெண்ட்ல வெளியுறவுத்துறை அமைச்சரும் இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சரும் அதுல கையெழுத்து போடுறாங்க. சோ இது லீகலா பண்ணாங்க. ஆனாலும் பார்லிமெண்ட்ல இதை வந்து ஏத்துக்கல. நடைமுறைப்படுத்தணும்னு சொன்னாக்கா அந்த ஆர்டிகல் படி த்ரீ சிக்ஸ்டி எயிட் ஆர்டிகல் படி அவங்க பர்மிஷன் வாங்கி பண்ணி தான் பண்ணல. ஆனாலும் இது கொடுக்கப்பட்டது கொடுக்கப்பட்டது தான். இது திருப்பி எடுக்க போனா இது இந்தியா வெளியுறவு கொள்கையை ஃபுல்லா பாதிக்கும் என்பதால் இது திருப்பி எடுக்க முடியாத நிலைப்பாடு வந்துச்சு.
சார், நீங்களே குறிப்பிடுறீங்க பார்லிமெண்ட்ல இது வந்து ஏற்றுக்கொள்ளப்படவில்லைன்னு. பார்லிமெண்ட்ல ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு நாட்டினுடைய பகுதி இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கவோ வேறு நாட்டுடைய பகுதியை வாங்கவோ முடியாது. அப்ப இது செல்லுபடி ஆகாது இல்ல?
ம் இல்ல, நீங்க என்னன்னா ஒரு விஷயம் இருக்கு, காலம் கடந்து நீதி ஒரு கொடுத்தீங்கன்னா நீதிக்கு வந்து மதிப்பு இருக்காது. இது காலம் கடந்து போச்சு, எக்ஸ்பைரி டேட் எழுபத்தி மூணு கொடுத்தது ஐம்பது ஆண்டுகள் போய் கேட்டீங்கன்னா அது முடிஞ்சு போச்சு. அதுக்கு கேட்க ஆனா கேட்டு அப்பயே கேட்டிருக்கணும். இப்ப ஒன்னையும் பண்ண முடியாது. இவர் இப்ப சொல்றாரு அது தொண்ணூறுலயே எழுபத்தி நாலு எழுபத்தி மூணு நாலுல பேசப்பட்ட அந்த அக்ரிமெண்ட் வந்து தொண்ணூறுலயே எங்க ஆசான் வந்து எடுக்க முடியாதுன்னு தெளிவா சொல்லிட்டாரு. இப்ப சொல்லல, அது டேட்டை கூட மென்ஷன் பண்ணி சொல்ல முடியாது. அதுக்காக ஆவணங்கள் எங்க கிட்ட இருக்கு. அந்த தேதியில அவர் கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் இன்னும் தெளிவா சொன்னாக்கா தொண்ணூத்தி ஓராம் ஆண்டுலயே அவர் சொல்லிட்டாரு, இது கச்சத்தீவை திரும்ப பெற முடியாது, கச்சத்தீவு ஈடாக கச்சத்தீவு பெற முடியாது என்பது சட்டப்பூர்வமான ஆய்வு. இது சும்மா அரசியலா பேச பேச்சு கிடையாது. சொன்னவர் பேராசிரியர், தமிழ்நாட்டில் சொல்லி பேராசிரியர், அந்த சட்டப்பள்ளி பேராசிரியர் சொன்ன கருத்துக்கள் அந்த கருத்துக்களை வெளியிடுறேன். ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா ஆளுகால பேசுறாங்க இல்லையா, இது இது பண்ணாரு. செய்தவர் ஒருத்தர், செய்தவர் ஒரு தமிழர், தமிழ்நாட்டு வழக்கறிஞர். இந்த வழக்கறிஞர் முறையில எங்களை போன்ற வழக்கறிஞர்கள் பெருமிதம் கொள்கிறோம். ஏன் சொன்னா வழக்கறிஞர் இல்லாம எதுவும் செய்ய முடியாது அப்படின்றது எங்களுக்கு ஒரு பெருமை. ஏன்னா எங்களை போல வழக்கறிஞர் அரசாங்கத்திற்கு எந்த அளவுக்கு உதவியா இருந்திருக்கும் என்பதுக்கு இந்த நிலை, இந்த ஆவணங்கள்லாம் இருபது ஆவணங்கள், செப்பேடுகள், மேப் இதெல்லாம் வச்சு சொன்னப்பட்ட ஒரு விஷயம். எத்தனை ஆண்டுகளாக, எத்தனை வருடங்களாக, எத்தனை ஆண்டுகள் வருஷமா இந்த கச்சத்தீவானது தமிழ் அரசு கட்டுப்பாட்டில் இருந்து என்பதற்கு ஆதாரம் நிரூபிச்சிருக்கோம். இதுதான் வழக்கறிஞர். இந்த நேரில் அவர்கள் குருநாதர் பேரரசு இந்த ஆய்வை செய்தவர் என்ற குருநாதர் என்பதுல எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அண்ணாமலைக்கு மட்டும் எப்படி கொடுத்தாங்கன்னு தெரியல. இது முன்னாடி இவர் மட்டும் ஆர்டிஐ போடல, இன்னும் ஆர்டிஐ நாலஞ்சு பேர் போட்டிருக்காங்க, அஞ்சு பேர் மேல போட்டிருக்காங்க எவிடன்ஸ் படி. அவங்களுக்கு எதுவும் தர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. மறுத்த மறுக்கப்பட்ட ஒரு உண்மை. இவருக்கு மட்டும் இந்த ஆர்டிஐகளை போட்டு ஆர்டிஐ கொடுக்குறாங்க என்பது நம்ப முடியாத, நம்ப நம்ப முடியாத ஒரு விஷயம். இவன் தோ இவர் ஆயிரம் சொல்லலாம், இப்ப பத்து இப்ப மீட்க முடியும்னு சொல்லியிருக்காரு இல்லையா கட்சித்தேவர், மீட்க முடியாத நான் சொல்றேன், சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், மீட்க முடியாது கட்சித்தேவர். இதான் உண்மை. தேசம் ஏமாத்த கூடாதுல்ல. ஏன் சும்மா மாத்தி மாத்தி பேசி பத்து வருஷம் மீட்கல, இப்ப ஆய்வு பண்ண பத்து வருஷம் ஆச்சு, இன்னும் பத்து வருஷம் ஆய்வு பண்ணுவேன், அதுக்கு அரசாங்கம் முடிஞ்சிடும். கேட்ட அரசாங்கம் கை மாறிச்சு, ஆய்வு பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டே இருப்பீங்களா? மீட்க முடியாது தொண்ணூத்தி ஒண்ணு சொல்லியாச்சு. எங்களுக்கு தெரிஞ்சு ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட், நான் சும்மா வாயில எல்லாம் பேசல. என்ன ஆய்வு செய்ய சொன்ன ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் தொண்ணூத்தி ஒண்ணு சொல்லிட்டாரு, இதை மீட்க முடியாது. கட்சத்தை விட கட்சத்தை கொடுக்க முடியாது, வாங்க முடியாதுங்க. நீங்க வந்து ஒப்பந்தம் போடல, நீங்க பண்ண மாஸ்டர் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ப்ராப்பர்ட்டி இது கொடுத்துட்டு என்ன பண்ணி அது இணையான ஒரு கடல் பரப்பை வாங்கிட்டீங்க, அது உரிமை வாங்கியிருக்கீங்க. அப்ப எப்படி நீங்க தாரை வார்த்தை கொடுத்து, தாரை வார்த்தை கூட சும்மா கொடுக்குறது, சும்மா எதுவும் கொடுக்கல, சும்மா கொடுக்கறது ஒரு நிலைப்பாடு. தவறா இப்ப தாரை வார்த்தை கொடுக்கப்பட்டது, சும்மா கொடுக்குறது இடையில ஒரு கடற்பரப்பை நீங்க வாங்கி வச்சிருக்கீங்க, அந்த வாங்கி வச்ச நிலப்பரப்புல நீங்க மீன் பிடிச்சி இது அந்த ஸ்டாண்டர்ட் எழுபத்தி மூணு ஸ்டாண்டர்ட் இது நடந்தது.
இப்போ ஒரு ஆர்டிஐல இருந்து எடுத்து வந்து காட்டுறாங்க இல்லையா, அதெல்லாம்
அது யாமரியும் பராபரமையும் இதுதான் விஷயம். ஏன்னா கொடுக்க கூடாது, கொடுக்க முடியாது என்பதான் விஷயம். எப்படி இவர் கூட கொடுத்தாங்க, அது இப்ப எப்படி கொடுத்தாங்கன்னு கேள்வி. இவங்க கொடுக்கல, அண்ணாமலை இவங்களாம் கட்சி போய் தெரியாதான்னு தெரியல. பத்து வருஷமா கட்சி புதுசா வந்த தமிழ் தெரியல, பத்து வருஷமா கட்சி தெரியல, எலெக்ஷன் வரும்போது தான் கட்சி தெரியுதுன்னா அது எப்படி நீங்க பாக்குறீங்கன்னு தெரியல. ஆனா நான் பாக்குறது வேற மாதிரி இருக்கு.
சார், ஏற்கனவே நீங்க குறிப்பிட்ட மாதிரி நிறைய பேர் ஆர்டிஐ போட்டுருக்காங்க. ஆனா அந்த தகவல் கிடைக்காத போது அண்ணாமலைக்கு மட்டும் மத்திய அரசு உதவி செய்கிறதா இப்ப பேசுங்க அப்படின்னு சொல்லி அரசியலை பத்தி உருவாக்குறது.
அண்ணாமலை தான் கேட்கணும். அண்ணாமலை ஸ்பெஷல் பர்மிட் வாங்கி தெரியாதுன்னு தெரியல. கவர்மெண்ட்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்பெஷல் பர்மிட் வச்சிருப்பாரு, அதனால அவருக்கு அந்த ஆர்டிஐ கொடுத்துருப்பாங்க. எங்களை மாதிரி சாமானிய வழக்கறிஞர்கள் அந்த உரிமை இன்னும் கொடுக்கல. நாங்களும் சீக்கிரம் பெறுவோம்
இந்த ஆர்டிஐ கொடுக்கிறது இந்திய ரகசிய காப்புரிமையை பாதிக்கும்.
கண்டிப்பா. இது மாதிரி வெளிப்படையா கொடுத்தீங்கன்னாக்கா அப்ப இது எல்லாருமே கேட்பேன், நான் கேட்போம்ல, நீ எவ்வளவு கேள்வி கேட்கற மாதிரி கேட்டா எல்லாம். அப்ப இது முன்ன கொடுத்து இது முன்ன போட்டு கொடுக்கலையே நீங்க. இதே ஆர்டிஐ தான் கேட்டிருக்காங்க, அவங்களும் அஞ்சு பேர் கொடுக்கல, ரெக்கார்ட்லயே இருக்குது. அப்ப ஏன் அவங்களுக்கு கொடுக்கல நீங்க? அப்ப இதே எப்ப கொடுத்தீங்க? அப்ப இதே இப்ப அண்ணாமலை கேட்கறாரு. இப்ப மீட்க முடியும், எதன் அடிப்படையில் மீட்க முடியும்னு சொல்றாரு சொல்லுங்க முதல்ல. மீட்க முடியும்னு சொல்றீங்களா? இந்த கருத்து எனக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு, இந்த கருத்தை எனக்கு மீட்டுருவேன். மீட்க முடியும்னா எத்தனை வருஷத்துல மீட்டு கொடுப்பீங்க அதை சொல்லுங்க. மீட்க முடியும் சும்மா பொத்தாம் பொதுவா நான் மீட்டுருவேன்னு சொல்றது இல்லை. இன்னும் ஒரு ஆண்டு காலம் ரெண்டு ஆண்டு காலத்துல நான் மீட்டுருவேன், இது சேலஞ்ச் பண்ணி சொல்றேன்னு சொல்லுங்க. கால வரமுறை இல்ல, மீட்டும் வாய சொல்லணும். அது இல்லை. நான் சொல்றது எவிடன்ஸ் சொல்ல சொல்றேன். மீட்க முடியாதுன்னு எவிடன்ஸ் சொல்ல சொல்றேன். நீங்க அப்படி சொல்லுங்க.
கரெக்டா? கச்சத்தீவு அண்ணாமலை மீட்க முடியும்னு சொல்றாரு இல்லையா? அண்ணாமலை மட்டும் இல்ல, அவர் அப்பா தாத்தா யார் வந்தாலும் அந்த கச்சத்தீவை மீட்க முடிய வாய்ப்பே கிடையாது.